மலையாளம். கமல்ஹாசன் எடுத்துங்க, ஏழு எட்டு மொழி தெரியும். அதனால் அவர் என்ன மூளை மண்டை பெருசாக ஆயிடுச்சு, ஒரு எக்ஸ்ட்ரா லாபம். இவங்களுக்கு என்னன்னா இதை வச்சு ஒரு அரசியல், இந்தி இந்தி எதிர்ப்பு அரசியல்னா ஓட்டு விழும். அதை வச்சுக்கிட்டு இருமொழி கொள்கைன்னு ஒரு முட்டாள்தனமாக வச்சுக்கிட்டு அரசு பள்ளி ப மாணவர்களுக்கு மூணாவது மொழியே கொடுக்காம மறுக்கிறாங்க. மூணாவது மொழி கொடுத்தே ஆகணும்னு தேசிய கல்விக் கொள்கை உள்ளே வருது. அப்போ இவங்க அதை எதிர்த்து பாருங்க பாருங்க ஹிந்தி திணிக்கிறாங்க, பாருங்க பாருங்க சமஸ்கிருதம், இப்படிலாம் கொண்டு வராங்க. நீங்கள் உங்கள் மண்டையில் என்ன ஏற்றிருக்கீங்க சார்? நான் தானே ஹிந்தி திணிக்கிறாங்க, சமஸ்கிருதம் திணிக்கிறாங்க. இப்போ புரியுதா? உங்கள் இஷ்டம். எனி ஆப்ஷனல் லாங்குவேஜ், ஏதாவது ஒரு தொடர்பு மொழி. எந்த மொழி உங்கள் இஷ்டம். நீங்கள் உங்கள் பையனை போய் சேர்க்குறீங்க, நாளைக்கே கல்யாணம் ஆகி குழந்தை பெற்று கண்டிப்பாக கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்க மாட்டீங்க, சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் தான் சேர்க்குறீங்க. நீங்கள் தாய்மொழின்னா அது உங்களுக்கு தமிழ் தான் தாய்மொழி.
தமிழ் தான் சார். தமிழ் தான் சார்.
தமிழ் ஒன்று, தமிழ் இருந்தால் தமிழ் கற்றுப்பீங்க. அந்த சிபிஎஸ்சியில் தமிழ் இல்லைன்னா அப்போ அதுக்கான வேலை யார் செய்யணும்? நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டு பண்ணணும். ஏய் நீ எந்த இது இருந்தாலும் வா, தமிழ் கட்டாயம் இங்கே இருக்கணும் அப்படின்னு. அப்போ அதுக்கேற்ற வாத்தியார்கள் போடுறது மற்ற விஷயங்கள். ரெண்டாவது ஆங்கிலம், மூணாவது எனி ஆப்ஷன் லாங்குவேஜ்.